அடிமை, இந்த அடிமையத்தான் வேலைக்காரன். நீங்கள் நல்ல வேலைக்காரனாக இருப்பது ஒவ்வொன்னா பார்ப்போம். நீங்கள் வேலை செய்வது, நீங்க வேலை செய்யறது ஆறாம் பாவகம், உங்களுக்கு வேலையால் அமையிறது மூணாம் பாவகம். உங்களுக்கு நல்ல வேலைக்காரன் அமைவது மூன்றாம் பாவகத்தை பொறுத்தது. நீங்கள் நல்ல வேலைக்காரனாக இருப்பது, பிறருக்கு உழைத்து தருவது ஆறாம் பாவகத்தை பொறுத்தது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். நீங்கள் வேலைக்காரனாக இருப்பது, நீங்கள் வேலைக்காரனாக இருப்பது என்பது வேலைக்காரனாக இருப்பது அதைத்தான் அடிமைன்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி சிறை.